காவல்துறை அதிகாரியுடைய இல்லத்திலேயே நகையும் பணத்தையும் கொள்ளையடித்திருக்கிறார்கள். அப்படியானால் இங்கே காவல்துறை இன்ஸ்பெக்டரே சென்று காவல்துறையில ஒரு புகார் கொடுக்கின்றார்கள், என் வீட்டில இன்றைக்கு நகையும் பணமும் கொள்ளை போயிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவிலே தமிழகம் கடன் வாங்குவதிலே முதலிடம், தமிழகம் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீரழிவிலே தமிழகம் முதலிடம். இன்றைக்கு மின்சார கட்டணம் அதிக உயர்விலே, மதுபான விலை இன்றைக்கு கொள்ளையடிப்பதிலே தமிழகம் முதலிடம். இப்படி கல்வியிலே முதலிடம், தொழில்துறையிலே முதலிடம், வளர்ச்சியிலே முதலிடம், தொலைநோக்கு திட்டங்களிலே முதலிடம் என்ற நிலை மாறி இன்றைக்கு பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிற இந்த தமிழகத்தை முன்னோக்கி சென்று கொள்வதற்கு புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய பிறந்த தின சூளுரையாக நாம் உறுதிமொழி ஏற்று மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய இருவரும் தெய்வங்களுடைய புனித அரசை நாம் புரட்சித் தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே நாம் அமைப்போம். நேற்று கூட மதுரையிலே காவல்துறை அதிகாரியுடைய இல்லத்திலேயே நகையும் பணத்தையும் கொள்ளையடித்திருக்கிறார்கள். அப்படியானால் இங்கே காவல்துறை இன்ஸ்பெக்டரே சென்று காவல்துறையில ஒரு புகார் கொடுக்கின்றார்கள், என் வீட்டிலே இன்றைக்கு நகையும் பணமும் கொள்ளை போயிருக்கிறது, கோடிக்கு மேலே சேர்த்து வைத்த பணத்தை காவல்துறை அதிகாரியே இன்றைக்கு ப பறிகொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் சாமானிய மக்களுக்கு என்ன பாதுகாப்பு? எங்கே இருக்கிறது சட்டம் ஒழுங்கு? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போதைப்பொருள் நடத்தாத நாளே உண்டா? இன்றைக்கு தலைமை செயலாளரே போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுக்க ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நடத்துகிற ஒரு நிலையை நாம் பார்க்கிற போது கண்ணீர் வடிப்பதை தவிர வேறு வழி இல்லை. ஆகவே காவல்துறை அதிகாரிகள் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி அதிலே தோல்வியடைந்து எங்கு பார்த்தாலும் போதைப்பொருள் நடமாட்டம் என்பதை இன்றைக்கு உளவுத்துறை மூலமாக உண்மை செய்தியை தெரிந்து கொண்டு இந்த தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாடு இருக்கிற இந்த நேரத்திலே தலைமைச் செயலாளர் போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுக்க ஆய்வுக் கூட்டம் நடத்துவதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறத. இப்போது நாம் இதை நினைத்து கவலைப்படுவதா, கண்ணீர் வடிப்பதா? ஆகவே நம்பிக்கையை, தமிழக மக்களின் நம்பிக்கையை சிதைத்திருக்கிற இந்த மக்கள் விரோத திராவிட முன்னேற்ற கழக அரசு என்றைக்கு தமிழகத்திலிருந்து விலகுகிறதோ அன்றைக்குத்தான் இந்த தமிழக மக்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் உருவாகும் என்பதை இந்த நாட்டு மக்கள் திடமாக நம்புகிறார்கள். அதற்கு காலம் கனிந்து வர இருக்கிறது. ஆகவே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் எழுபதாவது பிறந்த தின விழாவிலே இரண்டு கோடி தொண்டர்கள் மட்டுமல்ல, எட்டு கோடி தமிழர்களும் நாம் உறுதியேற்போம். தமிழ் மொழி காக்க, தமிழ் இனம் காக்க, தமிழ்நாட்டு மக்கள் காக்க, தமிழகத்தின் ஜீவாதார உரிமை காக்க, தமிழகம் தரணியிலே தலை நிமிர்ந்து முதலிடத்திலே முதன்மை இடத்தை பெற நம்முடைய புரட்சி தமிழ் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராகுவதற்கு நாம் இரவு பகல் பாராது, ஊனுறக்கம் பாராது, கண் தூங்காது நாம் கடமையாற்றுவோம் என்று சொல்லி இந்த தியாக வேள்வியிலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் கரம் கோர்ப்போம். இரட்டை இலையை மீண்டும் மலரச் செய்வோம். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாரை முதலமைச்சர் மேல் அமர்த்துவோம் என்று சூளுரைத்து பிறந்த நாள் சபதமாக ஏற்று நாம் களம் காண்போம், வெற்றி காண்போம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.